நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நம்ம செய்யும் கர்ம வினைகளை நமக்கு உணர்த்துவதற்காக சனி பகவான் நம்மில் வந்து தங்கிக் கொள்வார் அப்படிங்கிறது உண்மை. அப்பொழுது நம்ம பல கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டாலும் கூட வாழ்வில் நிறைய விஷயங்களை நம்ம புரிந்துக்கலாம். அதே போல சனி பகவானின் வாகனம்தான் இந்த காகம். அதே போல அமாவாசை தினங்களில் முன்னோர்களின் ரூபமாகவே வரும் இந்த காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது எந்த திசையில் சாப்பாடு வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும், அதே போல் தினமும் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள இந்த ஒரு மூன்று பொருளை சேர்த்து காகத்திற்கு நம்ம வைக்கும் பொழுது தலைமுறைக்கே கஷ்டம் வராது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த காகம் அப்படிங்கிறது சனி பகவானின் வாகனம். அதே போல முன்னோர்களின் ரூபமாகவே வரும் இந்த காகத்திற்கு தினமுமே நம்ம உணவு சாப்பிடுவதற்கு முன்பாக முதல்ல காகத்துக்கு வைத்த பிறகு சாப்பிடும் பழக்கம் அப்படிங்கிறது இப்போ நிறைய பேருக்கு வந்துருச்சு. அந்த பழக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு பழக்கம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தினமுமே வைத்தாலும் கூட அமாவாசை தினங்களில் முன்னோர்களின் பிம்பமாகவே வரும் இந்த காகத்திற்கு கண்டிப்பாக முன்னோர்களுக்கு படையல் வைத்து அந்த படையல் உணவிலிருந்து எல்லாத்தையுமே எடுத்து காகத்துக்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. அமாவாசை தினத்தில் காகத்துக்கு உணவு வைத்த பிறகுதான் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சாப்பிடணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமும் கூட. அப்படி அமாவாசை தினத்தில் காகத்திற்கு எந்த திசையில் உணவு வைப்பது அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. எந்த திசையில் வைக்கணும், எப்படி வைக்கணும் அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த குழப்பம் நீங்குவதற்காக பதிவு தான் இந்த பதிவு. குறிப்பாகவே கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு நான்கு திசைகள் இருந்தாலும் கூட எந்த திசையில் காகத்துக்கு உணவு வைப்பது, அதுவும் குறிப்பாக அமாவாசை தினத்தில் காகத்துக்கு எந்த திசையில் உணவு வைக்கணும் அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த காகத்துக்கு உணவு வைப்பதற்கு திசை ஒரு கணக்கு கிடையாது அப்படின்னும், அதே போல் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் இன்னொன்று இருக்குது. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத இப்போ ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வீட்டிற்கு முன்புறமாக வாசலுக்கு நேரெதிராக காகத்துக்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது தவிர்த்து விட வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம். அது கிழக்காக இருக்கட்டும், மேற்காக இருக்கட்டும், வடக்காக இருக்கட்டும், தெற்காக இருக்கட்டும், வாசலுக்கு முன்புறம் வாசலுக்கு நேர் எதிராக காகத்துக்கு உணவு வைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போது காகத்துக்கு எங்கே தான் உணவு வைப்பது அப்படிங்கிற கேள்வி அடுத்த கேள்வி நம்ம நிறைய பேருக்கு வரும். அப்படி காகத்துக்கு உணவு வைக்கும் பொழுது கண்டிப்பாக வீட்டிற்கு பின்புறம் வைப்பது ரொம்ப நல்லது. அப்படி எங்களுக்கு பின்வாசல் இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற கேள்வி வருபவர்களுக்கு மொட்டை மாடி, பால்கனி இந்த மாதிரி இடத்தில் திசையை கணக்கு செய்யாமல் இந்த இடத்தில் வைக்கலாம். வீட்டிற்கு பின்புறம் வைக்கலாம், மொட்டை மாடியில் வைக்கலாம், பால்கனியில் வைக்கலாம். மறந்தும் கூட வீட்டிற்கு முன்புறம் நேர் வாசலுக்கு எதிராக காகத்துக்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயமாகவே பார்க்கப்படுது. அதே போல் காகத்துக்கு உணவு வைக்கும் பொழுது அந்த இடத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு அந்த இடத்தில் ஒரு வாழை இலையை போட்டு அந்த வாழை இலையில் அமாவாசை படையலுக்கு முன்னோர்களுக்கு என்னென்ன நம்ம பதார்த்தம் செய்து அந்த படையல் இட்டிருப்போமோ அதில் இருக்கும் அத்தனை உணவுகளையும் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வாழை இலையில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அதே போல் உணவு வைத்தால் மட்டும் பத்தாது, காகத்திற்கு அருந்துவதற்கு நீரும் வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. அதே போல் இந்த காகம் அப்படிங்கிறது சனி பகவானின் வாகனம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அப்படி யமலோகத்தின் வாசலில் காத்திருக்கும் யமனின் தூதுவன் அப்படின்னு இந்த காகம் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம சாப்பிடுவதற்கு முன்பாக தினமுமே ஒரு கைப்பிடி உணவு காகத்துக்கு வைக்க வேண்டும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. நம்ம முன்னோர்களின் ஆன்மா இறந்த பிறகுதான் வசித்த இடத்திற்கு திரும்பி வரும் அப்படின்னும், அப்படி வரும் பொழுது காக்கை ரூபத்தில் வரும் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதனால தான் காக்கைக்கு சாதம் வைப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. தினமுமே செய்ய முடியவில்லை அப்படின்னாலும் அமாவாசை மற்றும் முக்கிய விசேஷ நாட்களில் முன்னோர்களின் பெயரை சொல்லி அவர்களுக்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஆனால் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி அந்த காக்கத்துக்கு அந்த உணவு வைப்பது அப்படிங்கிறது, தினமுமே வைப்பது அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அதே போல் நம் சன்னதியருக்கே கஷ்டம் வரக்கூடாது, தலைமுறைக்கே கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளாக இந்த ஒரு மூன்று பொருளை சேர்த்து காகத்துக்கு வைக்கும் பொழுது தலைமுறைக்கே கஷ்டம் அப்படிங்கிறது எதுவுமே வராது அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அந்த மூன்று பொருட்கள் காலை ஆறு டு ஏழு மணிக்கு வைக்க வேண்டிய மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம். முதலாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உளுந்து. அது வெள்ளை உளுந்தாக இருக்கட்டும், கருப்பு உளுந்தாக இருக்கட்டும், அந்த உளுத்தம் பருப்போடு எள்ளும் கலந்து அதோடு சர்க்கரையோ அல்லது நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லம், இந்த மூன்று பொருட்கள் உளுந்து, எள்ளு, சர்க்கரை, இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து ஒரு கைப்பிடி தினமுமே காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள காகத்துக்கு வைத்து பழகிட்டோம் அப்படின்னா தலைமுறைக்கே கஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக வராது அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை.
இந்த மூன்று பொருட்களையும் தினமுமே காகத்துக்கு காலையில் வைத்து நம்ம பழகிட்டோன்னா அந்த உணவை சாப்பிடுவதற்கு நிச்சயமாக அதே இடத்திற்கு காகம் மீண்டும் வரும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. வரும் காகத்துக்கு இந்த மூன்று பொருளை கலந்து தினமும் வைப்பதன் மூலம் நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. காகத்திற்கு உணவு அளிப்பதால் வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏற்படாமல் அமைதியாக வாழலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காகம் சனீஸ்வர பகவானின் வாகனம் அப்படிங்கிறதுனால காகத்திற்கு உணவு அளிப்பதன் மூலம் சனீஸ்வர பகவானின் கெடு பலங்களிலிருந்து விடுபடுவதோடு இறைவனின் பரிபூரண கருணையும் அருளையும் பெறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஏழரை சனி நடக்கும் பொழுது காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலம் ஏழரை சனியின் தாக்கம் சற்று குறையும் அப்படின்னு நம்பப்படுது. காகத்திற்கு உணவு அளிக்கும் பொழுது அது நம்ம வீட்டை சுற்றி இருக்கும் பூச்சி புழுக்களையும் ஏதேனும் இறந்து கிடந்ததுன்னா அவற்றையும் அப்புறப்படுத்துகிறது அப்படிங்கிறதுனாலும் இதனால் நோய் தொற்றுகள் ஏதும் நமக்கு ஏற்படாமல் பாதுகாக்கப்படுகிறது அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. காகத்திற்கு உணவளிக்கும் பொழுது அது தனது கூட்டத்தையே அழைத்து வந்து உணவை பகிர்ந்து கொள்கிறது அப்படின்னும் இதை பார்க்கும் பொழுது நாமும் காகத்தை போல ஒற்றுமையாக வாழ வேண்டும் அப்படிங்கிற தத்துவத்தை அது நமக்கு உணர்த்துகிறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம். இந்த ஒரு விஷயத்தை அமாவாசை தினங்களில் செய்து அதே போல் தினமுமே காலை ஆறு டு ஏழு மணிக்குள்ளே இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து காகத்துக்கு வைத்து நம் நமக்கு மட்டுமல்ல நம் தலைமுறைக்கே கஷ்டமில்லாத வாழ்வை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.